मामकां ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः देवाय तस्मै नमः। தேவாய தஸ்மை நமः. ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய 11வது அத்தியாயமான விஸ்வரூப தரிசன யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி தன்னுடைய பெருமையை கண்ணுக்கு புலனாகும்படி காட்டுகின்றார் இந்த அத்தியாயத்தில். அதாவது சிருஷ்டி ஸ்திதி அனைத்து உலகமும் என்னிடமிருந்தே தோன்றி என்னிடமிருந்தே நிலைத்து இறுதியில் என்னையே அடைகின்றன என்று பகவான் கூறினார். அதை அர்ஜுனன் முதல் இரண்டு சுலோகம் அர்ஜுனனுடைய வேண்டுகோளாக ஆகின்றது. நீங்கள் எனக்கு உங்களுடைய அனுகிரகத்தால் உங்களுடைய ரகசியமான இந்த ஆத்ம சங்கீதத்தை எனக்கு காட்டுங்கள், உங்களுடைய ஐஸ்வர்யங்களை எனக்கு காட்டுங்கள். ஏனெனில் உங்களுடைய ஐஸ்வர்யம் பரமம், மேலானது, உயர்ந்தது. அது மட்டுமல்ல, குஹ்யம், தகுதி உள்ளவர்களால் பார்க்க தகுந்தது, தகுதியற்றவர்களால் பார்க்க முடியாதது, தகுதி இல்லாதவர்களுக்கு உபதேசிக்க முடியாத உங்கள் ரகசியத்தை, உங்களுடைய தத்துவத்தை, உங்களுடைய மகிமையை, பெருமையை எனக்கு காட்டுங்கள் என்று அர்ஜுனுடைய கேள்வி. அதே சமயத்தில் காட்டுங்கள் என்றால் நான் பார்க்க விரும்புகின்றேன், எனக்கு தகுதி இருந்தால் உங்களோட ஐஸ்வர்ய ரூபத்தை காட்டுங்கள். ஏ புருஷோத்தமரே, புருஷர்களில் உத்தமமானவரே, புருஷர்களுக்கு வேண்டியவற்றை அளிப்பவரே அர்ஜுனன் வேண்டுகின்றான். ஹே பிரபு, என்னால் காண முடியும் என்று நீங்கள் கருதினால் யோகேஸ்வரரே, அந்த காரணத்தால் அழிவற்ற ரூபத்தை எனக்கு காட்டுங்கள் என்று அர்ஜுனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பகவான் தன்னுடைய உருவத்தை காட்டுகின்றேன் என்று ஆக்ஞை செய்கிறார். காட்டல இன்னும் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏ அர்ஜுனா, என்னுடைய விஸ்வரூபத்தை தரிசனம் செய்வதற்கு நீ தகுதியானவன் என்று பகவானுடைய 5வது சுலோகத்தில் கூறுகின்றார். நம் 5வது சுலோகத்தை நான் படிப்போம். ஸ்ரீ பகவானுவாச்ச ஸ்ரீ பகவானுவாச்ச பஷ்ய மே பார்த்தரூபாணி பஷ்ய மே பார்த்தரூபாணி சதசோத சகஸ்ரசஹ சதசோத சகஸ்ரரஹ நானாவிதானி திவ்யானி நானாவிதானி திவ்யானி நானவர்ணானி கிருதானி ச நானவர்ணானி கிருதானி ச. ஹே பார்த்த, அத இப்பொழுதே, மே என்னுடைய, திவ்யானி தெய்வத்தன்மை பொருந்திய, தெய்வத்தன்மை பொருந்தியதை பகவானே சொல்றார். என்னுடைய தெய்வத்தன்மை பொருந்தியதை பஷ்ய பார். எப்படி? நானாவிதானி பலவிதமானதும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான வடிவத்தை கொண்டதுமாகிய என்னுடைய ரூபத்தை நீ பார் அப்படின்னு சொல்லப்படுற. என்ன காட்டலை, பார்னு ஆக்கிய செய்கிறார், ஏற்றுக்கொள்கின்றார் வேண்டுதலை. இது அர்ஜுனன் நீ தகுதி உள்ளவன் என்று பகவான் கூறுகின்றார். எண்ணிக்கையற்ற பலவிதமான திவ்யமானவைகளை இவ்வுலகத்தில் மட்டுமல்ல தேவலோகத்திலும் நீ பார். எல்லா அதாவது ஸ்தாவர சங்கமம் அனைத்தையும் நீ பார் என்று பகவான் கூறுகிறார். அனைத்து மக்களும் மிருகங்கள் செடிகள் கொடிகள் இந்த பூர்வ வாசனையான நீ பார்ன்னு சொல்றார். ஸ்தாவர சங்கமம் அனைத்து உலகத்தையும் நீ பார். எல்லா மக்களையும் செடி கொடிகள் உலகத்தில் இருக்கின்ற அனைத்து தாவரங்களையும் நீ பார் என்பது பகவானுடைய ஒரு ஆக்ஞை. இன்னும் பகவான் கூறவில்லை, இது ஒரு ஆக்ஞையாக இது அமைகின்றது. அது இதனுடைய சாரம். நம்ம ஏற்கனவே நிறையா பார்த்துட்டோம். இனி ஆறாவது ஸ்லோகம். பஷ்யாதித்யான் வசூன் ருத்ரான் பஷ்யா ஆதித்யான் வசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா அஸ்வினௌ மருதஸ்ததா பகூனி துஷ்டபூர்வாணி பகூனி துஷ்டபூர்வாணி பஷ்யச்சார்யாணி பாரத பஷ்யாச்சார்யாணி பாரத. பஷ்ய பார், எது? 12 ஆதித்யர்களையும் 8 வசுக்களையும் 11 ருத்ரர்களையும் 8 அஸ்வினி தேவர்களையும் அதிர்ஷ்டபூர்வாணி முன்பு அதிர்ஷ்டன முன்பு பார்க்கப்படாததும் இனிமேல் பார்க்க முடியாததும் ஆச்சரியமானதுமான அதிர்ஷ்டபொருள் ஆச்சரியமானதுமான பலவிதமான வடிவங்களை நீ பார் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. பகவான் சொல்ற, அர்ஜுனா,
படிக்காதீங்க, அப்புறம் படிச்சுக்கலாம். ஐயா, படிக்காதீங்க, அப்புறம் படிச்சுக்கலாம்.
இது மாத்திரம் நீ காணக்கூடியவன் அல்ல, இந்த சாவர சங்கமங்கள் வடிவத்தை பார்.
வாடிட்டு பூ அப்புறம் படிச்சுக்கலாம். வைங்க, அங்கேயே தட்டு வைங்க, அப்புறம் படிச்சுக்கலாம்.
எதுல?
அர்ச்சனை பண்ணிட்டு படிச்சுக்கலாம். அங்கேயே வைங்க.
என்னுடைய ஒரே தேகத்தில் நீ பாருங்கிறார்.
யாரும் படிக்காங்க. அங்கேயே வைங்க, தட்டு அங்கேயே வைங்க.
உன்னாலும் வேறு யாராலும் ஆச்சரியம் சொல்றார். என்னுடைய ஒரே சரீரத்தில் என்னுடைய ஒரே தேகத்தில் நீ பார் சொல்றார் அர்ஜுனன். அது மட்டுமல்ல, இவர்கள் உன்னாலும் வேறு எவராலும் இதற்கு முன்பு காணப்படவில்லை. நீ கூட இதற்கு முன்பு இதை பார்த்ததில்லை, வேறு யாரும் இதை பார்த்ததில்லை, இனிமேலும் பார்க்க போவது இல்லை. மேலும் ஆச்சரியமானது எப்படிப்பட்டது?
ஆமாம், கை.
ஆச்சரியமானதும் என்றுமே காண முடியாததுமான என்னுடைய பல வடிவத்தை ஒரே இடத்தில் நீ பார் என்று பகவான் கூறுகின்றார். ஆனால் என்னுடைய ஒரே இடத்திலும் என்னுடைய அவயவங்களுக்கு உட்பட்ட ஸ்தாவர சங்கமத்தை நீ பார் சொல்றார். சுருக்கமாக நான் காட்டுகின்றேன். என்னுடைய மகிமைகளை கூற வேண்டுமென்றால் 100 ஆண்டுகள் என்னுடைய மகிமைகளை சிருஷ்டியை பார்க்க வேண்டுமென்றால் நீ 100 ஆண்டுகள் இந்த உலகத்தை சுற்றினாலும் நீ பார்க்க முடியாது. ஆகையினால என் ஒரே சரீரத்தில் நீ பார் என்று பகவான் கூறி இதை மீண்டும் 7வது ஸ்லோகத்தில் காட்டுகின்றார். இகைகஸ்தே ஜகத் கிருஷ்ணம் இகைகஸ்தே ஜகத் கிருஷ்ணம் பஷ்யாத்ய சச்சராச்சரம் பஷ்யாத்ய சச்சராச்சரம் மம தேஹே குடாகேசே மம தேஹே குடாகேசே யஞ்சத்யத்ருஷ்டுமிச்சதி யஞ்சன்யத்ருஷ்டுமிச்சசி. ஏ குடாகேச, இந்த இடத்துல ஏ குடாகேசனே, குடாகேசனா இந்த இடத்துல ரெண்டு சொல்லுவாங்க. தூக்கத்தை வென்றவனே, என்று கூறுகின்றார். தூக்கத்தை வென்றவனே, அர்ஜுனனுக்கு உற்சாகமூட்டுவதற்காக பகவான் குடாகேசன் என்று கூறுகின்றார். இனி ஒரு விளக்காசிரியர் இதில் கூறுறாரு, உறக்கத்தை வென்றவனே என்ன, உறங்காமல் போர் புரியும் பயிற்சி பெற்றவனே, உறக்கத்தை துறந்து துரியோதனாரிகளை கொல்ல வேண்டும் என்று பயிற்சி பெற்றவனே. உன்னுடைய அர்ஜுனன் வனவாசத்தில் உறங்க மாட்டானான். துரியோதனன் முதலிய உங்களை நினச்சி அம்பை எய்வானான். அந்த உருவத்திலேயோ அல்லது மரங்கள்லேயோ அம்பு குறிபார்க்காம எஞ்சி பழகுனதா சொல்லுவாங்க. ரெண்டாவது தபஸ் பண்ணி சிவபெருமாட்ட பாசுபதாஸ்திரத்தையும் பெற்றிருக்கான். பெரிய ஆற்றல் உடையவன். சாதுக்களையும் சில பேர் குடாகேசன் சொல்லுவாங்க. அதாவது உறக்கத்தை துறந்து எந்த நேரமும் சாஸ்திர விசாரத்திலேயே ஈடுபடுபவர்கள் குடாகேசன்னு சில பேர் சொல்லுவார்கள். ஒரு விளக்காசிரியர் சொல்றார். அதனால் உறக்கத்தை துறந்து சாஸ்திர விஷயங்களிலேயே நாம் ஈடுபட வேண்டும். இதை சொல்லுவாங்க இல்லை, காற்றுள்ள போதே தூற்றுக்கொள் அப்படிம்பாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடைக்கும் பொழுதே நம்ம சாஸ்திர விஷயங்களை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். எல்லாத்துக்குமே எல்லா சூழ்நிலையிலையுமே நமக்கு விஷயங்களை கேட்கிற அளவுக்கு நமக்கு சூழ்நிலைகள் வாய்க்காது. எல்லா நேரமும் ஒரே நேரமாக இருக்காது. அந்த ஓரளவு அந்த பணப்பக்குவம் இருக்கும் பொழுதே, நேரம் இருக்கும் பொழுதே நம்ம சாஸ்திர விஷயங்களை நாம் கேட்டுக்கொள்ள வேண்டும். என்ன அந்த வரியினுடைய சாரம்? ஏ குடாகேச, எல்லா உலகத்தையும் நீ பார். எது? சச்ச அச்சரம், சரம்னா அசைபவை, அசையாதது மற்றும் சேதனமானது, சேதனமில்லாதது. என்னுடைய இந்த உலகத்தை எவையெல்லாம் பார்க்க விரும்புகின்றாயோ அதை நீ பார். அனைத்தையும் இந்த வடிவத்தில் நீ பார்ப்பதற்கு பின்பு பார்ப்பதற்கு ஒன்றும் இல்லை என்பது பகவானுடைய இது. வெற்றி தோல்வி பார்க்க விரும்பு, அதையும் நீ பார். துரியோதனன் முதலியவர்கள் பாவச் செயல்களில் இருந்த அழிவை தேடிக்கொண்டு என்ன செய்ய வேண்டியது என்று புரியாமல் விழித்து என் கோரப்பற்களின் இடையில் செல்வதை நீ பார் சொல்றார். ஆகையினால இந்த இடத்துல என்ன அர்த்தம்னு சொன்னா, பழம் நழுவி காக்கா உட்கார பணவளம் விழுந்தது மாதிரி அது மாதிரி இந்த இடத்துல துரியோதனன் முதலியவர்கள் மரணமானது என்னால் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. அவருடைய கர்ம பலனானது மரணத்தை தழுவிவிட்டது. போரில் அவங்களுடைய கர்ம பலன் தோல்வியை நிர்ணயித்து விட்டது. அவருடைய மரணத்திற்கு ஏற்கனவே அவர்கள் அதர்மமானது மரணத்தை அடையச் செய்து விட்டது. அவர்கள் ஏற்கனவே நான் கொன்று விட்டேன். அர்ஜுனா, நீ என்ன செய்யணும்?
அதை வந்து மேலே அங்கேயே இருக்கு.
போரினுடைய வினைப்பயனை நீ வெறும் நிமித்த மாத்திரம், நீ கருவி மாத்திரம்தானே ஒழிய ஏற்கனவே நான் அவர்களை கொன்று விட்டேன். ஆனால் நீ விரும்பியவற்றை நீ பார் என்பது கேள்வி என்பது பகவானுடைய பார்க்குன்னா காட்டலை, பார் பார் என்று பகவான் அவருக்கு உத்தரவாதம் செய்கின்றார். நீ எவற்றையெல்லாம் பார்க்கி கேட்டாயோ கேட்காததையும் முழுவதும் என்னுடைய உடல்களில் நீ பார். இது இந்த கேவலம் இது மாத்திரமன்று, ஏகஸ்தம் ஒன்றிலேயே நிற்பதாக, ஒன்றிலேனா என்னுடைய உடலில் நிற்பதாக. பார்னா சும்மா பாரில்ல, ஒரே இடத்துல என்னுடைய ஒரே உடலில் தாவர சங்கமத்துடன் கூடிய ஜெகத் முழுவதையும் என்னுடைய சரீரத்தில் பார். ஏ குடாகேச, எதை பார்க்க விரும்புகின்றாயோ அதனை பார். வேறு எதெல்லாம் பார்க்கின்றாயோ, எந்த வெற்றி தோல்விகளுக்கு நீ சந்தேகப்பட்டாயோ நீ அவர்களை பார். அதனால் நீ எதெல்லாம் புலம்புனையோ அவர்களை நீ பார் என்று பகவான் இதில் கூறுகின்றார். அடுத்த ஸ்லோகத்தில் உன்னுடைய அர்ஜுனா, உன்னுடைய இந்த ஊனக்கண்ணால், இப்பொழுது இருக்கின்ற இந்த கண்ணால் நீ என்னை விஸ்வரூபத்தை கொண்டு நீ பார்க்க முடியாது. ஆகையினால விஸ்வரூபத்தை பார்க்கின்ற திவ்யமான கண்ணை நான் உனக்கு கூறுகின்றேன் சொல்றார். ஆனால் ஈஸ்வரனாகிய இப்பொழுது நான் இருக்கின்றேன். என்னுடைய யோகம் சிறப்பு, யோகத்தினுடைய ஆற்றல் மாட்சிமையை நீ பார் என்று மீண்டும் 8வது ஸ்லோகத்தில் பகவான் கூறுகின்றார். உடனே சிஷ்யன் வேண்டுகோளுக்கு இணங்க அவனுக்கு தகுதி இருக்கிறதா நினைத்து பகவான் வந்து காட்டுறார்.
இதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பயந்து நடுங்கி நீங்கள் பழைய கிருஷ்ணராகவே வாங்கன்னு அர்ஜுனன் சொல்ல போகிறான். அதனால் இன்னும் பகவான் என்ன செய்கிறான், 8வது ஸ்லோகத்தில் மீண்டும் உன்னுடைய கண்களால் மட்டுமே என்னை காண்பதற்கு சக்தி இல்லை, திவ்யமான உனக்கு கண்ணை நான் கொடுக்கின்றேன். அதே இந்த 8வது ஸ்லோகத்தினுடைய சாரம். இப்போ நம்ம ஸ்லோகத்துக்குள்ளே செல்வோம். நது மாம் சக்கியசம் திருஷ்டும் நது மாம் சக்கியதே திருஷ்டும் அனேனைவ சசக்ஷுஷா அனேனைவ ஸ்வசக்ஷுஷா திவ்யம் ததாமி தம் சக்ஷுஹ திவ்யம் ததாமி தம் சக்ஷுஹ பஷ்ய மே யோகமைஸ்வரம் பஷ்ய மே யோகமைஸ்வரம். திருஷ்டும் அனேன ஏவ, ஏவன இந்த, இந்த சக்ஷுஷா இந்தன இந்த அர்ஜுனுடைய கையை நீட்டி அர்ஜுனுடைய கண்ணை பார்த்து சொல்றார் போல. இந்த ஸ்வக்ஷுஷா உன்னுடைய கண்களால் மட்டுமே என்னது மாம் என்னை ந சக்கேசே என்னை காண்பதற்கு சக்கேசன சக்தி இல்லை, உன்னால் முடியாது. இந்த கண் கொண்டு உன்னால் என்னை பார்க்க முடியாது. ஏன்? ஏனெனில் திவ்யமான கண்ணை உனக்கு நான் கொடுக்கிறேன். திவ்யம் ததாமி தே சக்ஷுஹு, உனக்கு தேன உனக்கு சக்ஷுஹு கண்ணை, எப்படிப்பட்ட கண்ணை? திவ்யம் கண், திவ்யமான கண்ணை நான் உனக்கு கொடுக்கின்றேன். மே யோகம் ஐஸ்வர்யம், என்னுடைய ஐஸ்வர்ய ஈஸ்வர சுரூபத்தை யோகம் பஷ்ய பார். என்னுடைய ஈஸ்வர சுரூபத்தை யோக சுரூபத்தை நீ பார் சொல்றார். என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை நீ பார்ப்பதற்கு என்னால் காட்ட முடியும் என்றாலும் உன்னுடைய ஊனக்கண்ணால் நீ இதை பார்க்க முடியாது. ஏனெனில் இதனுடைய அளவு மிகவும் பெரியது. விஸ்தாரமான கண்களானது வேண்டும் சொல்றார்.
விஸ்தாரமான கண்ணா என்ன? ரெண்டு விஸ்தாரமாக அதில் எடுக்கலாம். விஸ்தாரமான இந்த உலகத்தை பற்றிய அறிவை, என்னுடைய படைப்பினுடைய ஞானத்தை நீ பெற்றிருக்க வேண்டும். அல்லது தன்னுடைய மாயா சக்தியால், அந்த ஆற்றலால் அவருக்கு கண்களை கொடுக்கலாம். ஏன்னா பகவான் எல்லா சொரூபம் உடையவர் தானே. பகவான் எல்லாமே, அவர் நினைத்தால் எதுவும் நடக்கும், அவர் நினைத்தால் எதையும் செய்வார் தன்னுடைய மாயா சக்தியை கொண்டு. அல்லது தன்னுடைய மாயா சக்திகளால் அர்ஜுனனை பார்ப்பதற்கு, அர்ஜுனன் பார்ப்பதற்கு மாயா சக்தியை கொண்டும் தெய்வீகமான கண்ணை கொடுக்கலாம். மாயா சக்தியில் கொடுக்கப்பட்ட விசேஷம் அது ஒரு தெய்வீக காட்சி. எதுவாக இருந்தாலும் இந்த விஸ்வரூபத்தை காண அவனுக்கு தெய்வீகமான கண்ணை கொடுக்கின்றார். மாயா சக்தியில் கொடுத்திருக்கலாம் அல்லது ஞானத்தை கொடுத்திருக்கலாம் என்று கூறுகிறார்கள். இந்த மே ஐஸ்வரம் யோகம் பஷ்ய, இந்த மாயா சக்தியின் திறன் அது அனைத்து ஞான சக்தியையும் அனைத்து இச்சா சக்தியையும் எல்லா படைப்பையும் கொண்டது. என்னுடைய